ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க, எப்பவும் போல் காலையில் பால் காய்ச்சி வச்சுட்டேன். பாப்பா எந்த கொடுக்கறதுக்கு ஒலையை போட்டுட்டேன். இன்றைக்கி தக்காளி தொக்கு தான் வைக்க போகிறேன். அதனால் தக்காளி, வெங்காயம், தேவையான பொருட்கள்லாம் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். முருங்கைக்காய் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அதனால் அதையும் நல்லா கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். ஈஸியாக இருக்கும். இது வேகிற கேப்பில் வெளியே எங்கள் செடியை பார்க்கலாம் வாங்க. ரோஜா செடி இது வந்து எல்லோ கலர், இது பக்கத்துலேயே ரெட் கலர் இருக்கும். இப்போ எல்லோ கலரில் வந்து 3 பூ பூத்துக்குது. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், அழகாக இருக்குதுங்க. இது கேமரா சரியில்லை, அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. நல்ல கேமராவில் பார்த்தா சூப்பராக தெரியும். நம்ம கேமரா ஃபோன் வந்து டம்மி ஃபோனு, அதனால் உங்களுக்கு பார்க்கறது கொஞ்சம் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தெரியல. இது பாப்பா வந்து ஸ்கூலில் ப்ராஜெக்ட் சொன்னாங்க, ஏதோ வெந்தய செடி ஏதோ செடி போட்டு வளர்த்து எடுத்துருவாங்கன்னு. அவள் வெந்தயம் மட்டும் இல்லைங்க, இதில் உளுந்தும் போட்டு வச்சுக்கிறா. ரெண்டு கலவையாக இருக்குது செடி. ப்ராஜெக்ட்னால கொஞ்சம் நானும் சரி பாதுகாப்பாக வச்சுருக்கிறேன். இது கற்பூரவள்ளி செடி எங்கள் வீட்டில் இருக்குது. ஆனால் ஒரு டிசைன் டிசைனாக வளைஞ்சு வளைஞ்சு வளருது. தெரு பக்கம் ரோடு பக்கம் ரெண்டு வளைஞ்சிக்குது, நம்ம வீட்டு பக்கம் ரெண்டு வளைஞ்சிக்குது. பாருங்கள், உங்களுக்கு நான் வந்து இப்போ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இப்போ கொஞ்சம் கேமரா இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். தெரியுதுங்களா? சூரிய வெளிச்சத்தில் எப்படி சூப்பராக தெரியுது பாருங்கள். கேமரா எப்படி வளர்ந்துக்குது பாருங்கள். அந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, கீழ் நோக்கி மேலே போகுது. ஃபஸ்ட்டு கீழே இறங்கிச்சு, இப்போ மேல் நோக்கி வளருது. இதுவும் மேல் நோக்கி தான் வளருது ரெண்டுமே. அவ்வளோதாங்க. வெங்காயம் நல்லா வெந்த பிறகு தக்காளி போட்டேன், கொஞ்சம் உப்பு போட்டேன். நல்லா கொழைய வேகட்டும். தக்காளி குழம்புக்கெல்லாம் தக்காளி நல்லா கொழைய வேகணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அதனால் இது ரொம்ப நேரம் ஆகும். எனக்கு தக்காளி குழம்பு ஈஸியாக சொல்ல முடியாது. அது நல்லா கொல கொலன்னு வெந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு அருமையாக. இருந்தாலும் நல்லா வேகட்டும். கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் அது நல்லா கொல கொலன்னு வேகும். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிச்சு. சுட சுட சாதம், கம கம கமன்னு தக்காளி குழம்பு பாருங்கள். நல்லா கட்டியாக வச்சிட்டேன். பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் பொண்ணுக்கெல்லாம் தக்காளி குழம்பு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் காலையிலேயே அவர் சாம்பார் கொடுத்தா அவர் சாப்பிட மாட்டார். ஆனால் தக்காளி குழம்பு கொஞ்சோண்டு வச்சிட்டேன். முருங்கைக்காய் ஃப்ரை பண்ணேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்மெல்லு அருமையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சூப்பராக இருக்குது. யார் யாருக்கு முருங்கைக்காய் பிடிக்கும்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேவா? அவ்வளோதாங்க, வேலையெல்லாம் முடிஞ்சுது. கொஞ்சம் டீ போட்டு குடிச்சிட்றேன். இல்லைன்னா எனக்கு வேலையே நடக்காது. டீ குடித்தா தான் நெக்ஸ்ட்டு வேலை என்னான்னு பார்ப்பேன். கம்மியாக டீ தூள் போட்டுக்கிறேன். அப்படியே மாவுக்கு அரிசி ஊற வச்சிட்டேன். தேவையான அளவு அரிசி எடுத்துட்டேன். இப்போ கழுவுணும் நல்லா. உளுந்தை நல்லா கழுவி மூடி வச்சிட்டேன். இப்போ அரிசி மட்டும் நல்லா கழுவி உப்பு போட்டு நல்லா உறைஞ்சி கழுவுனா ரேஷன் அரிசி ஸ்மெல்லு வராது. அது உங்களுக்கு ஏற்கனவே ஒரு டிப்ஸு சொல்லியிருக்கிறேன். உப்பு போட்டு நல்லா உரண்டி கழுவுங்க, ஸ்மெல்லே வராது. அவ்வளோதாங்க, குழந்தைங்க ஏந்துட்டாங்க. அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுக்குறேன்.
தோசையும் தக்காளி குழம்பு வச்சு கொடுத்தா ரெண்டு பேரும் சாப்பிட்ருவாங்க. நம்ம அடுத்த வேலை, நெக்ஸ்ட் வேலை என்னென்னு அதெல்லாம் பார்த்தலாம். இன்றைக்கி போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கை போடுங்க. உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப வேணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணலன்னா எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் போட்டு விடுங்க.